அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொலியில அகீதா, அதாவது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை தொடராக நாம் இந்த காணொலியின் மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் பாகம் 1, முதலாவதாக அக்கீதா அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான விளக்கம். அக்கீதா அடிப்படைகள் நம்பிக்கைகள் சம்பந்தமான விஷயங்களை, அதாவது நம்பிக்கை சரியாக இருந்தால் மட்டும்தான் செயல்கள் அல்லாஹுவிடம் ஏற்கப்படும். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய நம்பிக்கை, அதாவது பேசிக் அஸ்திவாரம் சரியாக அமைக்கப்பட்டால்தான் அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக நிலைத்திருக்கும். அந்த அடிப்படையில் இஸ்லாமும் நமக்கு இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை மிக ஆழமாக பதிவு செய்கிறது. அதை முதலில் தொடராக பார்த்துவிட்டு ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். தனது நம்பிக்கையை இறை மறுப்பாக ஆக்கிக் கொள்பவரின் நல்லறம் அழிந்து விட்டது என்று அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவராக இருப்பார் என்றும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 5வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் மற்ற எந்த பாடத்தையும் கற்பதற்கு முன்னால் நாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நமது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து போன்ற எந்த அமலாக இருந்தாலும் அல்லாவிடம் நன்மையாக பதிவு செய்யப்பட முதலில் சரியான அக்கீதாவை அறிந்து ஈமானை சரி செய்து கொள்ள வேண்டும். அக்கீதா என்ற அரபு சொல்லுக்கு பொருள் கொள்கை, மார்க்க ரீதியான விரிவான பொருள், மறைவான விஷயங்கள் குறித்து உறுதியான நம்பிக்கை. உதாரணமாக இவற்றை இப்படி நம்ப வேண்டும் என ஒரு நூலில் இருந்தால் அதற்கு பெயர் அக்கீதா. அதை படித்து ஒருவர் அதை நம்பினால் அதன் பெயர் தான் ஈமான். சரியா? இதுதான் ஈமானினுடைய அடிப்படைகள். ஆக முதலில் நம்ம சரியாக நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை என்ன தெளிவாக நம்ம உணர்ந்து கொண்டு அதில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாத அளவுக்கு துல்லியமாக நாம சரியாக புரிந்து கொண்டால்தான் அனைத்து விஷயங்களையும், அதாவது மார்க்கம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் சரியாக எடை போட்டு உறுதியாக புரிந்து கொள்ள முடியும். Thanks for.